வணக்கம். G7 மாநாட்டில் கலந்துக்கிறதுக்காக பிரதமர் narendramodi அவர்கள் இத்தாலி போயிருக்காரு. இத்தாலியில் இந்த G7 உச்சி மாநாடு இப்போ நடைபெற்றுட்டு இருக்கு. இந்த ஒரு வீடியோவில் தெளிவாக G7 மாநாடுனா என்னப்பா, கடந்த முறை இங்கே G20ன்னு ஒரு மாநாடு போட்டாங்க, அதுக்கும் இப்போது நடக்கக்கூடிய G7க்கும் என்ன வித்தியாசம் அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் தெளிவாக பார்க்க போகிறோம். நீங்கள் இப்போது narendramodi அவர்கள் இத்தாலி சென்றிருந்தாலும் கூட இந்தியா அப்படிங்கிறது G7ல அந்த கண்ட்ரீஸில் ஒரு அங்கமாக இல்லை, நம்ம G20னுடைய அங்கம். இந்த G7 global 7 countries என்னென்னு பார்த்தோம்னா Canada, America, UK, France, Germany, Italy மற்றும் ஜப்பான். இந்த 7 நாடுகளுடைய ஒரு சங்கமம் தான் அந்த G7 மாநாடு. இதில் கலந்துக்கிறதுக்காக பிரதமர் narendramodi அவர்களுக்காக ஒரு சிறப்பு அழைப்புதல் அப்படிங்கிறது giorgia meloni Italian prime minister வந்துருந்துச்சு. அந்த ஒரு அழைப்பை ஏற்று தான் பிரதமர் இப்பொழுது அங்கே சென்றிருக்காரு. இந்த ஒரு மாநாட்டில் ஒவ்வொரு வருடம் நடந்துட்டு இருக்குங்க. 1975 தொடங்கி அப்பொழுது 6 நாடுகள் சேர்ந்து முதல் முதலாக பிரான்ஸில் G7 மாநாடு, அப்போது G6 மாநாடு ஆரம்பிக்குது. அதற்கு பிறகு 50 ஆண்டுகள் கழிச்சு இந்த ஒரு இயர் அப்படிங்கிறது 2024 அப்படிங்கிறது லேண்ட்மார்க் இயர். 50வது G7 மாநாடு அப்படிங்கிறது இப்பொழுது இத்தாலியில் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ அதற்காக நிறைய உலக தலைவர்கள் G7ல அங்கம் வகிக்கக்கூடிய நாடுகளுடைய பிரசிடென்ட் மற்றும் பிரைம் மினிஸ்டர்ஸ், உதாரணத்துக்கு கனடானுடைய prime minister Justin Trudeau, American president Joe Biden, யூகேனுடைய prime minister Rishi Sunak அவர்கள், பிரான்சினுடைய பிரசிடென்ட் எமானுவல் மேக்ரோன் அவர்கள், ஜெர்மன் சான்சலர் ஓலஃப் ஷால்ஸ் அவர்கள், Italian prime minister Giorgia Meloni, Japanese prime minister Fumio Kishida அவர்கள் மற்றும் கணக்கில் எடுக்கப்படாத உறுப்பினராக மெம்பராக யூரோப்பியன் யூனியனுடைய கவுன்சில் பிரசிடென்ட் மைக்கேல் சார்ல்ஸ் அவர்களும் இதில் கலந்திருக்காரு. இப்போது அங்கே அந்த மாநாட்டில் உலகத்தில் இருக்கக்கூடிய பல நாடுகளுக்கும் சேர்த்து, ஒட்டுமொத்த உலகத்திற்கும் சேர்த்து இந்த 7 நாடுகள் முடிவெடுக்கக்கூடிய ஒரு இடத்துல இருக்காங்க. இவங்க பொருளாதாரம், வர்த்தகம் மற்றும் இன்னும் நிறைய விஷயங்களை பற்றி அவங்க கலந்து ஆலோசித்து ஒரு முடிவுக்கு வருவாங்க. ஒரு அக்ரிமெண்ட்லாம் போடப்படும், ரெசல்யூஷன்லாம் போடப்படும். ஒவ்வொரு ஆண்டும் இது நடைபெற்று வருது. ஒட்டுமொத்தமாக இந்த G7 நோக்கம் சுருக்கமாக சொல்லணும்னா, உலகத்தில் இப்போ இஷ்யூஸ் என்னெல்லாம் இருக்குது, அந்த இஷ்யூஸை எப்படி சார்ட் அவுட் பண்ணுறது, இப்போ உலகம் எந்த திசையை நோக்கி பயணிக்கணும், எந்த திசையை நோக்கி பயணிச்சா நல்லது, மற்றவர்களுக்கு என்ன கோர்ஸ் கரெக்ஷன் நம்ம அட்வைஸ் பண்ணணும், இப்படிலாம் அவங்க விவாதிச்சு ஒரு முடிவெடுப்பாங்க. இதில் தாங்க நிறைய பேருக்கு ஒரு பிரச்சனையே இருக்குது. நிறைய பேர் இதுக்கு அப்ஜெக்ஷன் ரைஸ் பண்ணியிருக்காங்க. நிறைய தடவை இந்த G7 மாநாடு நடக்கும்போதே வெளியில ப்ரொடெஸ்டர்ஸ்லாம் ப்ரொடெஸ்ட் பண்ணுவாங்க. நீங்கள் எப்படி ஒட்டுமொத்த உலகுக்கும் வழி நடத்துவீங்க, நீங்கள் யார் அப்படி வழி நடத்துறதுக்கு? ஏன்னா ஒவ்வொரு நாட்டுக்கும் அவங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறது அவங்களுக்கு தான் தெரியும். ஸோ நீங்கள் சொல்கிறது எல்லாரும் கேட்கணும் அப்படின்னு நீங்கள் வலியுறுத்தாதீங்க அப்படின்ட்டு G7 நாடுகளுக்கு கண்டனம் தெரிவிச்சு நிறைய பேர் போராடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான கிரிட்டிசிசம் இந்த G7 பற்றி என்ன இருக்குன்னா, நீங்கள் மாநாடுலாம் சூப்பராக போடுறீங்க, சூப்பர், அதுக்கப்புறமா ரெசல்யூஷன் போடுறீங்க, சூப்பர், அதுக்கப்புறமா நிறைய அக்ரிமெண்ட்ஸ்லாம் போடுறீங்க, அதுவும் சூப்பர். ஆனால் அதுக்கு ஃபாலோ அப்னு ஒன்று இருக்கு இல்லையா, ரெசல்யூஷன் போட்டுட்டு அதை ஃபாலோவே பண்ணாமல் மீண்டும் அடுத்த வருடம் தான் சந்திக்கிறீங்க, ஒரு வருடம் கழிச்சு தான் சந்திக்கிறீங்க. அதுக்கு இடையில நிறைய நடந்து விடுது. அதுக்கு இடையில நடக்கிறதுக்கெல்லாம் யார் பொறுப்பு? நீங்க சொன்னீங்களே செஞ்சீங்களா அப்படிங்கிற கேள்விகளை G7 நாடுகளை பார்த்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த வருடத்தினுடைய அஜெண்டா, G7 மாநாட்டினுடைய அஜெண்டா என்னன்னு பார்த்தோம்னா, முதல்ல ஜூன் 13 அன்னைக்கு முதல் செஷனே ஆப்பிரிக்கா கிளைமேட் சேஞ்ச் மற்றும் டெவலப்மெண்ட்டாக இருக்கு. ஆப்பிரிக்கன் யூனியன் பார்த்தீங்கன்னா பிரதமர் modi யினுடைய முயற்சியால, அவருடைய பரிந்துரையால G20ல இப்போது இணைக்கப்பட்டிருக்கு. அடுத்த ஆண்டு முதல் இது G20 இல்லை G21 அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சிருந்தோம். இந்த சூழலில் ஆப்பிரிக்கா பற்றி பேசுவது, அந்த இஷ்யூஸை அட்ரஸ் பண்ணுறதெல்லாம் G7 மாநாட்டுக்கு ரொம்பவே தேவை அப்படின்னு நினைக்கிறாங்க. ஏன்னா உலகத்தில் ஒரு சிக்னிஃபிகன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு கான்டினென்ட்டாக, நிறையா மினரல்ஸ் மற்றும் வளங்கள் நிறைந்த ஒரு கான்டினென்ட்டாக ஆப்பிரிக்கா இருக்குது. அதை பற்றி பேசியே ஆகணும். அங்கே இப்போ நிறைய கிரைசிஸ் வேறு போயிட்டு இருக்கு. சூடானில் சிவில் வார் போயிட்டு இருக்கு. ஒரு சில நாடுகளில் பொருளாதார நெருக்கடியை சந்திக்கிறாங்க. நிறையா ஏற்றுமதியில் இறக்குமதியில் சிக்கல்கள் இருக்குது ஆப்பிரிக்கன் யூனியனில். அப்படி இருக்கும்போது அதை அட்ரஸ் பண்ணுறது தேவைன்னு நினைக்கிறாங்க. அடுத்து கிளைமேட் சேஞ்ச். கிளைமேட் சேஞ்ச் நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் ரீசெண்ட் டைம்ஸில் மிகப்பெரிய பேசு பொருளாக ஒரு டூல் கிட்டாகவும் பயன்படுது, அட் the same time ஒரு மேட்டர் ஆஃப் கன்சர்ன் ஆகவும் இந்த கிளைமேட் சேஞ்ச் இருக்குது. மற்றும் டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது தான் முதல் செஷனுடைய அஜெண்டா. ரெண்டாவது செஷன் தாங்க மிடில் ஈஸ்ட். மிடில் ஈஸ்டில் அவங்க எல்லாருக்குமே தெரியும், இப்போது காசா, பாலஸ்டீன் மற்றும் இஸ்ரேல் இந்த இஷ்யூஸ்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, எவ்வளோ சீரியஸ் கன்சர்னாக இருக்குது. ரீசெண்டாக ஆல் ஐஸ் ஆன் ராஃபா வேறு ட்ரெண்ட் ஆகிட்டு இருந்துச்சு. இந்த சூழலில் மிடில் ஈஸ்ட் பற்றி பேசுவதற்காக தனியாக ஒரு முழு செஷனே ஒதுக்கியிருக்காங்க இந்த G7 மாநாட்டில். ஒரு மேட்டர் ஆஃப் கன்சர்னாக எடுத்து எப்படி உலக நாடுகள் அதுக்கு ரியாக்ட் பண்ணணும், மிடில் ஈஸ்டில் அந்த சுச்சுவேஷனை காம் டவுன் பண்ணுறதுக்கு, is out பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பேச இருக்காங்க. தேர்ட் செஷன் உக்ரைனுங்க. உக்ரைனை பற்றி ஒரு தனியாக ஒரு செஷனே பேச போகிறாங்க. ஏன்னா 1997 முதல் 2014 வரை ரஷ்யா அப்படிங்கிறது G7 இந்த கூட்டமைப்பில் ஒரு அங்கமாக இருந்தது. 2014 உக்ரைனுடைய ஒரு பகுதியை ரஷ்யா ஆக்கிரமித்து விட்டது அப்படிங்கிற குற்றச்சாட்டு எழ ரஷ்யாவை இந்த G7 மாநாட்டிலேருந்து, அந்த கூட்டமைப்பிலேருந்து ஒத்தி வைக்கிறாங்க, எக்ஸ்பெல் பண்றாங்க. ஸோ உக்ரைனுக்கு ஆதரவாக எப்பவுமே உலக நாடுகள் இருந்திருக்கு அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். அது மட்டும் இல்லாமல் ரீசெண்ட் டைம்ஸில் உக்ரைனுக்கு ஆதரவாக நிறையா போஸ்ட்டு இன்டர்நேஷ்னல் கம்யூனிட்டி ஷேர் பண்ணுறது, உக்ரைனுக்கு ஆதரவாக ட்வீட்ஸ் போடுறது, ஹியூமன் ரைட்ஸ் ஆர்கனைசேஷன்லேருந்து வேர்ல்டு ட்ரேட் ஆர்கனைசேஷன்லேருந்து இங்கே உக்ரைனுக்கு ஆதரவாக நிற்கிறது அப்படிங்கிறது நம்ம நிறையா பார்க்க முடியுது. ஸோ உக்ரைன் பற்றி தனியாக ஒரு செஷனே பேச போகிறாங்க. இவங்க பேசிட்டா அப்படியே அங்கே ரஷ்யா உக்ரைன் வார் நின்று போயிடும் அப்படிங்கிறது கிடையாது. இதுதான் யூஎன்ஆ இருக்கட்டும், யுனைடெட் நேஷன்ஸாக இருக்கட்டும், G7ஆக இருக்கட்டும், நீங்கள் ஒவ்வொருத்தரும் கூடி கூடி பேசுறீங்க, உங்களால் வாரை நிறுத்தவே முடியலையே. யூஎன்ல சீஸ்ஃபயருக்காக ரெசல்யூஷன் கொண்டு வந்து என்ன ஆகுதுன்னு பாருங்க. சீஸ்ஃபயர் நடக்க மாட்டேங்குது. G7 மாநாடு கூடி பேசுறீங்க, அப்போ ஒன்றும் நடக்க மாட்டேங்குது. ஸோ ஆக்கப்பூர்வமாக ஏதாச்சும் இதுலேருந்து அவுட்கம் வருமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். ரெண்டாவது நாளாக ஜூன் 14 பார்த்தீங்கன்னா முதல் செஷன் மைக்ரேஷன். யூரோப்பில் மைக்ரேஷன் அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு சீரியஸ் கன்சர்னாக மாறிட்டு இருக்கு. சாதாரணமாக மைக்ரேஷன் அப்படிங்கிறது லீகலாக எப்படி இருக்கலாம் அப்படிங்கிறத தாண்டி யூரோப் இப்போது ரெண்டா பிரிஞ்சு நிற்கிது. ஒரு பக்கம் ப்ரோ மைக்ரேஷன், இன்னொரு பக்கம் ஆன்டி மைக்ரேஷன்.
இந்த மக்கள்லாம் இங்கே வராமல் வேற எங்கே போவாங்க? இதுதான் அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே புகலிடம், யார் வேணா வரட்டும், நம்ம நாட்டில் குடியேறட்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கும்பல் அப்படியே நேர்மாறாக இது நம்மளுடைய நாடு, இங்கே மற்றவர்கள் வந்தாலோ இல்லை மற்ற நாடுகளை சேர்ந்தவங்க வந்தால் என்ன ஆகுதுன்னா நம்மளுடைய வேலைவாய்ப்பு பறிப்போகுது, நம்மளுடைய உடைமைகள் பறிப்போகுது, நமக்கு இருக்கக்கூடிய வீடுகளே நமக்கே வீடு இல்லை, வர்றவனுக்கு போறவனுக்குலாம் நம்ம வீடு கொடுத்துட்டு இருந்தோம்னா நம்ம நடுத்தர தான் நிற்கணும் அப்படின்னு இன்னொரு குரூப். ஸோ ரெண்டு குரூப்புக்கு இடையிலான ஒரு மிகப்பெரிய ஃபைட் அப்படிங்கிறது யூரோப்பில் போய்கிட்டு இருக்கு. எல்லாத்தையும் தாண்டி இல்லீகல் இமிகிரேஷன் அப்படிங்கிறது அங்கே எவ்வளோ சீரியஸ் கன்சர்னாக மாறிட்டு இருக்குன்னா, டே பை டே இந்த இல்லீகல் இமிகிரன்ஸ், அதாவது சட்டவிரோதமாக குடிபெயர்ந்தவர்கள், அவங்க இழைக்கக்கூடிய அந்த கிரைம்ஸ், அந்த கிரைம்ஸுடைய எண்ணிக்கை ஸ்கை ஹை, நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. சட்டவிரோதமாக குடிபெயர்ந்து அங்க பல குற்ற சம்பவங்களை செஞ்சு நான் ஒரு இமிகிரண்ட் அப்படிங்கிற போர்வையில எஸ்கேப் ஆயிட்டு இருக்காங்க பல பேர். ஸோ யூரோப்பினுடைய இந்த கன்சர்னை போக்குவதற்காக மீண்டும் இந்த G7 நாடுகள்லாம் ஒரு கலந்து ஆலோசித்து ஏதாவது முடிவுக்கு வருவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அடுத்த செஷன் இண்டோ பசிபிக் மற்றும் எக்கனாமிக் செக்யூரிட்டி அப்படிங்கிற தலைப்பில் விவாதிக்க இருக்காங்க. இதுதான் இந்த G7 மாநாட்டினுடைய ஐந்தாவது செஷனாக இருக்கு. ஆறாவது செஷன் என்னன்னு பார்த்தோம்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அண்ட் எனர்ஜி மற்றும் ஆப்பிரிக்கா மற்றும் மெடிட்டரேனியன், இதுதான் அடுத்த செஷனுக்கான அஜெண்டா. கடைசியாக க்ளோசிங் செஷன் வச்சு ரெண்டாவது நாளுடைய இந்த அஜெண்டா முடிவுக்கு வருது. இதான் ரெண்டு நாட்களுடைய டிஸ்கஷன் மீட்டிங் பாயிண்ட்ஸாக இருக்கு. அடுத்த நாள் வந்து ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ், இத்தாலியில் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் வச்சு அனைத்து தலைவர்களும் உரையாடி என்ன முடிவு எடுத்திருக்காங்க, என்ன ரெசல்யூஷன் பாஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான் அங்கே விவாதிப்பாங்க. ஒட்டுமொத்தமாக இந்த G7 மாநாட்டினுடைய கரு அப்படி மூலக்கரு அப்படிங்கிறது இதுதாங்க. இது மூலமாக ஏதாச்சும் அவுட்கம் வரணும், உலகத்துக்கு நன்மை பயக்கணும் அதெல்லாம் அப்படிங்கிறது நம்மளுடைய எண்ணமாக இருக்கு. நடக்குமா அப்படிங்கிறத மிகப்பெரிய கேள்விக்குறி. மீண்டும் இதை ஃபாலோ அப் செய்து என்ன நீங்க மெஷர் எடுத்திருக்கீங்களோ, என்ன முடிவு எடுத்திருக்கீங்களோ, ரெசல்யூஷன் என்ன போட்டிருக்கீங்களோ அதனுடைய ஃபாலோ அப் செய்து அதற்கான தீர்வுகளை எட்டணும். ஒரு மீட்டிங் எப்படி எஃபெக்டிவா இருக்கணும் அப்படிங்கிறத கடந்த ஆண்டு நியூ டெல்லியில நடந்த G20 மாநாட்டை பார்த்து பல பேர் வியந்து பார்த்தாங்க. அந்த அளவுக்கு எஃபெக்டிவான ஒரு மீட்டிங்காக இருந்துச்சு. குளோபல் பயோஃபியூவல் அலையன்ஸ் அப்படிங்கிற ஒரு அலையன்ஸை பிரதமர் நரேந்திர modi ஃபார்ம் பண்ணாரு. அவர் விடுத்த அந்த அழைப்புக்கு எக்கச்சக்கமான உலக நாடுகள் ஓகே சொன்னாங்க. அது என்ன அப்படின்னா எத்தனால் மிக்சிங் வித் பெட்ரோல். இப்போ ஃபியூவல் இருக்கு, இந்த ஃபியூவலில் 20% வரை நம்ம எத்தனால் மிக்ஸ் பண்ணலாம். இந்த எத்தனால்னா என்னன்னா புரியும்படி சொல்லணும்னா நத்திங் பட் ஆல்கஹால், சாராயம் தான். இந்த ஆல்கஹாலை, இந்த எத்தனாலை ஃபியூவலோட மிக்ஸ் பண்ணால் நம்மளுடைய எஃபிஷியன்சி அப்படிங்கிறது அதிகமாகும். இந்த நான் renewable source of energy இருக்கு இல்லையா, அது மேலே இருக்கக்கூடிய டிபெண்டன்ஸ், நம்ம இந்த கோலு மற்றும் இன்னும் இதர மீண்டும் உற்பத்தி பண்ண முடியாத அளவுக்கு இருக்கக்கூடிய அந்த ஃபாசில் ஃபியூவல்ஸ் இருக்கு இல்லையா, அது மேலே இருக்கக்கூடிய டிபெண்டன்ஸ் குறையும். அப்போ தான் renewable sources, solar energy, wind energy, இது போன்ற எனர்ஜிலாம் அதிகமாக்கணும். ஆனால் ஃபியூவல் அப்படிங்கிறது நம்ம இன்றளவும் பெட்ரோல் டீசல்லாம் க்ரூட் ஆயிலேருந்து எடுத்துக்கிட்டு இருக்கோம். அப்படி க்ரூட் ஆயிலேருந்து எடுக்கக்கூடிய இந்த பெட்ரோல் டீசலோட இந்த பெட்ரோலோட குறிப்பாக எத்தனால் அப்படிங்கிறது 20% ஆட் பண்ணால் அந்த ஃபியூவல் க்ரூட் ஆயில் மேல இருக்கக்கூடிய அந்த டிபெண்டன்சி குறையும் அப்படிங்கிறதுக்காக modi அவர்கள் கடந்த முறை G20ல ஒரு முன்னெடுப்பு எடுத்தார். அனைத்து நாடுகளும் சம்மதிச்சாங்க. நிறைய நாடுகளில் இதை இம்ப்ளிமெண்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. பிரேசில்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி 20% அங்கே பெட்ரோலோட எத்தனால் ஆட் பண்ணிட்டு இருந்தாங்க. இன்னும் மற்ற நாடுகள் இப்பொழுது ஆட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இதுதான் எஃபெக்டிவ்னஸ் அப்படின்னா எப்படி இருக்கணும்னா, G20 மாநாட்டில் modi கூப்பிட்ட குரலுக்கு அனைவரும் ஓடோடி வந்து modi சொன்ன அந்த 20% எத்தனால் மிக்சிங்க்கு ஒத்துக்கிட்டு அது மூலமாக உலகத்திற்கு ஒரு நன்மை பயக்குது இல்லையா? இதுதான் ஒரு மாநாட்டினுடைய வெற்றி என்பது. அந்த மாதிரி ஒரு வெற்றி அப்படிங்கிறது இந்த G7 மாநாட்டிலையும் இருக்கணும் அப்படிங்கிறது தான் அனைவருடைய விருப்பமாக இருக்கு. இந்த முறை பார்த்தீங்கன்னா G20ல எப்படி சக்சஸ்ஃபுல்லாக ஒரு மீட்டிங் கண்டக்ட் பண்ணாரோ modi அவர்கள், அது மாதிரியே G7க்கு போய் சிறப்பு அழைப்பாளராக தான் போறாரு. ஆனால் போற அந்த narendramodi அவர்கள் அங்கு இருக்கக்கூடிய அனைத்து விருந்தினர்கிட்டையுமே முதல் முறையாக மூன்றாவது முறை பதவியேற்று முதல் ஃபாரின் ட்ரிப் எதுன்னு பார்த்தோம்னா modi அவர்களுக்கு இத்தாலியில் இருக்கக்கூடிய G7 மாநாட்டுக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் ஃபாரின் ட்ரிப்பாக மூன்றாவது முறை பதவியேற்று போறாரு. அங்க எல்லா தலைவர்களோட மீட் பண்றாரு. நிறைய ட்வீட்ஸ் போட்டிருக்காரு, நீங்க பார்க்கலாம். யூகேனுடைய பிரைம் மினிஸ்டர் ரிஷி சுனக் அவர்களோட ஒரு மீட்டிங், எமானுவல் மேக்ரோன் அவர்கள் பிரெஞ்சு பிரசிடென்டோட ஒரு மீட்டிங், இப்படி எல்லாரோடையும் மீட்டிங் போட்டு பேசி ஒரு ஸ்ட்ராட்டஜிக் அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணி நிறைய டீல்ஸ் சைன் பண்ணி அடுத்த 5 ஆண்டுகளுக்கு என்ன தேவையோ அதை இந்த 2-3 நாள்ல பேசி டீல்ஸ் சைன் பண்ணி மீண்டும் வருவார். அது மட்டும் இல்லாம உக்ரைனியன் பிரசிடென்ட் zelensky அவர்களை சந்திச்சிருக்காரு. நீங்க பாத்தீங்கன்னா ஆரம்பத்திலேருந்து ரஷ்யா உக்ரைன் வார் ஸ்டார்ட் ஆனதுலேருந்தே நம்ம ரஷ்யா பக்கமும் இல்லாம உக்ரைன் பக்கமும் சாயாம நடுநிலையான ஒரு இடத்துல இருந்தோம். ஒயிட் ஹவுஸ் கூப்பிட்டு narendramodi அவர்கள் இந்த ரஷ்யா உக்ரைன் வாரை பேசி சுமூகமாக தீர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பல உலக நாடுகள் உக்ரைன் பக்கம் சாஞ்சு ஒரு சார்பு எடுத்து ரஷ்யாவுக்கு எதிராக திரும்பின போதுமே நம்ம ரஷ்யாவோட ஒரு நல்லுறவு பாராட்டி அங்கேருந்து ஆயில் பேரல்ஸ் வாங்குறதாக இருக்கட்டும், நமக்கு தேவையான விஷயங்களை ரஷ்யா கிட்டேருந்து ஒரு ஒப்பந்தத்தின் மூலமாக செயல்படுத்துறதாக இருக்கட்டும், ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக்கை கடந்த ரஷ்யா உக்ரைன் வார் ஸ்டார்ட் ஆனதுலேருந்தே narendramodi அவர்கள் முன்னெடுத்துட்டு இருக்காரு அப்படிங்கிற பார்க்க முடியுது. ஸோ இந்த ஒவ்வொரு மீட்டிங்கும் ஜெலன்ஸ்கியோட மீட்டிங்காக இருக்கட்டும், யூகேனுடைய பிரைம் மினிஸ்டர் ரிஷி சுனக்கோட மீட்டிங்காக இருக்கட்டும், எமானுவல் மேக்ரோன் பிரெஞ்சு பிரசிடென்டோட மீட்டிங்காக இருக்கட்டும், அடுத்தடுத்து எல்லா தலைவர்களோடுமே இவர் மீட்டிங் போட்டிருக்காரு. அப்படி இந்தியாவுக்கு என்ன தேவையோ அதை கேட்டு பெறக்கூடிய இடத்துல இப்போ modi இருக்காரு. narendramodi அவர்கள் கிட்ட நிறைய கோரிக்கைகள் வச்சிருக்காங்க. ஸோ இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் தொடர்பான கோரிக்கைகள், லேபர் ஃபோர்ஸ் தேவை என்று அவர்களுடைய கோரிக்கை, அப்படி அவங்க நாட்டுக்கு என்ன தேவையோ அதை இந்தியா கிட்ட narendramodi கிட்ட கேட்டு பெற்றிருக்காங்க அப்படிங்கிறத நமக்கு கிடைக்கக்கூடிய செய்தியாக இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா modi யோட ட்வீட்லேருந்து உங்களால் பார்க்க முடியும். ரிஷி சுனக்கோட பேசும்போது semi conductors, technology and trade பத்தி பேசியிருப்பாங்க. அண்ட் ஃபர்தராக டிஃபென்ஸ் செக்டார்ல இந்த இரு நாடுகளும் சேர்ந்து எப்படி செயல்படணும் அப்படிங்கிறத பத்தி நாங்கள் விரிவா உரையாடணும் அப்படிங்கிற போட்டிருப்பாரு. அடுத்து எமானுவல் மேக்ரோனோட பேசும்போது defence, security, technology, AI, blue economy and இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா பிரான்ஸ்ல ஒலிம்பிக்ஸ் அப்படிங்கிறது அவங்க ஹோஸ்ட் பண்றாங்க பாரிஸ்ல, அதற்காக வாழ்த்துக்கள் தெரிவிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நீங்க அடுத்து இந்தியாவில் ஒலிம்பிக்ஸை ஹோஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் modi யினுடைய கனவாக இருந்துச்சு. ஏன்னா 2036 இந்தியாவில் ஒலிம்பிக்ஸ் கண்டக்ட் பண்ணுவோம் நாங்க அப்படின்ட்டு bjp யினுடைய அபிஷியல் தேர்தல் வாக்குறுதியாக கொடுத்திருக்காங்க narendramodi அவர்கள். அது குறித்து நிறைய விரிவாக டிஸ்கஸ் பண்ணியிருப்பாங்க.
ஜெலன்ஸ்கியோட பேசும்போது டிப்ளமசி மூலமாக, பேச்சுவார்த்தை மூலமாக சுமூகமாக நிறையா தீர்த்துக்கலாம் அப்படின்ட்டு நாங்கள் பேசியிருக்கோம், டிப்ளமசியை பற்றி நாங்கள் பேசியிருக்கோம் அப்படின்ட்டு ட்வீட் ஒன்று போட்டிருக்காரு. ஸோ யாரோட பேசும்போது என்ன பேசணும், இந்தியாவுக்கு என்ன தேவை, அந்த நாட்டுக்கு என்ன தேவை அப்படின்ட்டு இருதரப்புக்கும் சேர்த்து நரேந்திர modi அவர்கள் ஒரு நல்ல பேச்சுவார்த்தை நடத்திருக்காரு. ஸோ ஒரு முறை G7 மாநாட்டுக்கு போய் நிறைய டீல்ஸ் சைன் பண்ணி நிறைய பேச்சுவார்த்தை நடத்திட்டு வந்திருக்காரு நரேந்திர modi அவர்கள். அஸ் அ ஹோல் பார்த்தீங்கன்னா குளோபல் சவுத்தினுடைய ஒரு மெசஞ்சராக, வளரும் நாடுகளுடைய ஒரு ஆஸ்பிரேஷனாக நரேந்திர modi அவர்கள் அவர்களுடைய குரலாக அங்கே ஒழிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு செஷன்லையுமே ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் செஷனாக இருக்கட்டும், மைக்ரேஷன் செஷன் என்று எல்லா செஷன்லையுமே நரேந்திர modi அவர்களும் அந்த குளோபல் லீடர்ஸோட G7 மாநாட்டில் இருக்கக்கூடிய லீடர்ஸோட சேர்ந்து கலந்திருக்காரு. எப்படி G20 மாநாடு மூலமாக நிறையா இந்த உலகத்திற்கு கிடைத்ததோ, உலக நாடுகளுடைய எல்லா தலைவர்களும் modi யை ப்ரைஸ் பண்ணாங்களோ, அது மாதிரி ஒரு ஃப்ரூட்ஃபுல்லான ஒரு மீட்டிங்காக இந்த G7 மாநாடு இருக்கணும். இது மூலமாக உலக மக்களுக்கு நன்மை பயக்கணும் அப்படிங்கிற ஒரு வேண்டுகோள் நம்ம வச்சுக்கலாம். நடக்குமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். G7 மாநாட்டினுடைய கன்க்ளூஷன் என்னவாக இருக்குது, அதனுடைய ஃபாலோ அப் என்னவாக இருக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த G7 மாநாடு மற்றும் இதில் modi கலந்துக்கிறது, ஃபர்தராக இந்த ப்ரொசீடிங்ஸ் பற்றி G7 மேல இருக்கக்கூடிய கிரிட்டிசிசம்ஸ் அண்ட் ப்ரொடக்டிவான மெஷர்ஸ் எதுவாக வேணா இருக்கட்டும், அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சி சந்திப்போம். அது வணக்கம், வந்தே மாதரம்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.